வணக்கம் அன்பு நண்பர்களே, GVS வழங்கும் இந்த வீடியோல அடுத்த வாரம் தீபாவளி எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு இப்போ வந்திருக்கு. இன்னைக்கு டேட்ல இருக்கிற செக்யூரிட்டி, டிரைவர், ஹெல்பர், டெலிவரி பாய்ஸ்னு இருக்கிற வேலை வாய்ப்புகளை இந்த வீடியோவில் நம்ம ஒன் பை ஒன்னா பார்க்க போறோம். செக்யூரிட்டிக்கு மொத்தமாக 8 கம்பெனியில வேலை வாய்ப்பு இருக்கு. டெலிவரி பாய்ஸ்க்கு 5 கம்பெனியில் இருக்கு. டிரைவர் ஹெவிக்கு 2 கம்பெனி, டிரைவர் எல்எம்விக்கு ஒரு கம்பெனி, டிரைவர் பேட்சுக்கு ஒரு கம்பெனி இப்போ லைவா இருக்கு. வாங்க எல்லா வேலை வாய்ப்புலையும் டீட்டெயிலாக நம்ம பார்ப்போம். முதல் செக்யூரிட்டிக்கு இருக்கிற வேலை வாய்ப்புகளை பார்ப்போம். செக்யூரிட்டிக்கு பார்த்தீங்கன்னா மனோ சித்ரா ஹோம்னு சொல்லி தங்குற இடத்தோட 20,000 சம்பளத்துல 15 வேலம்பாளையத்துல செக்யூரிட்டி வேலை வாய்ப்பு இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 55 வயசான நிறைய செக்யூரிட்டிக்கு எடுக்கிறதுலயும் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. உங்களுக்கு 55 வயசானாலும் எழுத படிக்க தெரிஞ்சா போதும், front line new generation international ஸ்கூல்ல செக்யூரிட்டி வேலை வாய்ப்பு இருக்கு. தங்குற இடத்தோட 14,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. வயசு எச்சா இருந்தாலும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த நிறுவனம் பாருங்க, KRC Dakshin Chitra அப்பார்ட்மெண்ட்னு சொல்லி 18,000 வரைக்கும் சம்பளம் காந்தி நகர்ல. திருப்பூர்ல இருக்கிறவங்க இந்த வேலை வாய்ப்புக்கு அப்ளை பண்ண சொல்றாங்க. இங்க தங்குற இடம் இல்லை. அடுத்து A1 டெக்ஸ் பாஸ்ன்னு ஒரு டையிங் இங்க அருள்புரத்துல இருக்குது. 20,000 ரூபாய் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க டையிங்ல செக்யூரிட்டி வேலை வாய்ப்பு. அடுத்து லக்கி ப்ராசஸ்னு டையிங்கு குன்னேக்கல் பாளையம் பல்லர் ரோட்ல இருக்கு அருள்புரம், 19,000 வரைக்கும் சம்பளம், தங்குற இடத்தோட செக்யூரிட்டி வேலை வாய்ப்பு இருக்கு. அடுத்து எம்ஜி காட்டன் திருமுருகம்பூண்டியில செக்யூரிட்டி வேலை வாய்ப்பு இருக்கு, 19,000 சம்பளம். இது எல்லாமே செக்யூரிட்டிக்கு இருக்கிற வேலை வாய்ப்பு. அடுத்து இப்போ டிரைவர் ஹெவிக்கு பாருங்க, வேலன் பிரிக்ஸ்ல டிரைவர் ஹெவிக்கு இருக்கு, 28,000 சம்பளம், தங்குற இடத்தோட அவனாசி. அடுத்து KVR filters driver ஹெவிக்கு இருக்கு, 26,000 சம்பளம், தங்குற இடத்தோட 15 வேலம்பாளையம். அவனாசியில் ஒரு வேலை வாய்ப்பு, 15 வேலம்பாளையம் அவனாசி ரோட்ல ஒரு வேலை வாய்ப்பு, ரெண்டுமே டிரைவர் ஹெவி, 26,000 28,000 சம்பளம் KVR filters. அடுத்து ஸ்ரீ வேலன் பிரிக்ஸ். நிறைய பேர் டிரைவர் ஹெவிக்கு மட்டும்தான் இருக்கா, எல்எம்விக்கு இல்லையான்னு கேட்பீங்க. எல்எம்விக்கு GK cars அப்படிங்கிற நிறுவனத்துல டிரைவர் எல்எம்விக்கு வேலை வாய்ப்பு இருக்கு, 20,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து பேட்சுக்கு இருக்குது பாருங்க, மெரினோ கார்மெண்ட்ஸ் இந்த நிறுவனத்துல டிரைவர் பேட்சுக்கு சந்திராபுரத்துல 23,000 சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து டெலிவரி பாய்ஸ், டெலிவரி பாய்ஸுக்கு 5 கம்பெனியில இருக்கு. அயனா ஹெல்த் கேர் இந்த நிறுவனத்துல டெலிவரி பாய்ஸ் இருக்கு, 19,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. இந்த மாதிரி எக்கச்சக்கமான நிறுவனங்கள்ல டெலிவரி பாய்ஸ் இருக்கு. இப்ப ஸ்கிரீன்ல வந்துட்டு இருக்கு பாருங்க, இதெல்லாம் டெலிவரி பாய்ஸ்க்கு இருக்கிற நிறுவனங்கள் தான்.